நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. உடைக்கப்பட்ட அதிமுக கதவுகள், பாஜகவில் தஞ்சமடைந்த தலைகள், கூடாரம் காலி. இந்த விஷயங்களை தாங்க விரிவாக பார்க்க போறோம். நேற்று அண்ணாமலை அவர்கள் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்தார். அந்த பேட்டியில் 3 வீடியோ கிளிப்புகள் ரொம்ப வைரலாச்சு. ஒன்று, அதிமுகவுக்கு எதிராக இருக்கின்ற ஊடகங்கள் அண்ணாமலை தந்த பேட்டியை வைரல் பண்ணிட்டு இருந்தாங்க. இரண்டாவது, அதிமுக காரங்க அண்ணாமலை அவர்களை சீண்ட ஆரம்பிச்சுட்டாங்க. அதனால பாஜக காரங்களும் அதிமுகவினருக்கு அண்ணாமலை தந்த பதிலடியை அந்த வீடியோவை வைரல் பண்ணிட்டு இருந்தாங்க. நாம் அந்த 3 வீடியோ பற்றி தான் இங்கே பேச போகிறோங்க. அதில் ஒரு வீடியோ உங்களுக்கு நேரடியாக தரப்போகிறேன். அது எந்த வீடியோன்னு கேட்டிங்கன்னா, அதிமுக கதவுகள் உடைக்கப்பட்டதுன்னு நம்ம சொன்னோம் இல்லையா, அது தொடர்பாக அண்ணாமலை அவர்கள் பேட்டி அளித்திருக்கிறாருங்க. அந்த வீடியோ தான் நான் உங்களுக்கு தரப்போகிறேன். மற்ற வீடியோக்கள் பற்றி நான் அப்படியே கருத்து தெரிவிக்க போகிறேன். அதனால் ஸ்கிப் பண்ணாத முழுசாக பாருங்க. கண்டிப்பாக வீடியோவை நடுநிலை தன்மையுடன் பாருங்க. நானும் நடுநிலை தன்மையுடன் தான் பேச போறேங்க. இப்போ எடப்பாடி பழனிசாமிக்கும் அண்ணாமலைக்கும் ஆரம்பத்திலிருந்தே ஆகலைங்க, உண்மைதான். ஆனால் அண்ணாமலையை பற்றி எடப்பாடி பழனிசாமி கேள்வி கேட்டால் தவிர்த்துருவாருங்க. கூட்டணி இருக்குது என்று சொன்ன பிறகு அண்ணாமலை பற்றியும் பேசியிருக்காருங்க. ஸோ ஒத்து வராத தலைவர்கள் அமைதியாக ஒதுங்கி போய்கிட்டு தான் இருந்தாங்க. ஆனால் அதிமுக இருக்கக்கூடிய இரண்டாம் கட்ட தலைவர்கள் கூட்டணி இல்லை என்று சொன்ன பிறகு அண்ணாமலை அவர்களை விமர்சனம் பண்ணியிருக்காங்க, இல்லைன்னு சொல்லலை. ஆனால் அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் அதிமுக தலைவர்களை கண்ணிய குறைவாக எப்போதுமே பேசுறது கிடையாதுங்க. நேற்று கூட பேட்டியளிக்கின்ற போது அதிமுகவுக்கு ஆலோசனை தான் வழங்கியிருக்கின்றார். ரொம்ப ஆவேசமா பேசினாலும் அவதூறா பேசல. அதை பற்றி நான் உங்களுக்கு பின்னாடி தரேன். அண்ணாமலை மாதிரி அவங்க தொண்டர்களும் இருக்க வேண்டும் என்று நான் ஆசைப்படுறேங்க. அப்பதான் அண்ணாமலைக்கு ஒரு பெருமை சேர்க்கின்ற விஷயமாக இருக்கும். எடப்பாடி பழனிசாமியுடைய ஆளுமை பற்றி பாஜக தொண்டர்களுக்கும் புதுசா அரசியலுக்கு வந்தவங்களுக்கும் தெரியாம இருக்கலாம். ஆனா அரசியல் களத்துல நீண்ட காலம் பயணிக்கின்ற போது எடப்பாடி பழனிசாமியினுடைய ஆளுமையும் அரசியல் யுக்தியும் நன்றாக புரியுங்க. அது தெரியாம பாஜக இருக்கக்கூடிய புதுசா அரசியலுக்கு உள்ள நுழைஞ்சவங்க, பாஜகவை தன்னுடைய பாதுகாப்புக்காக பயன்படுத்துறவங்க சிலுவம்பாளையம் சில்லறை என்று ஹேஷ்டேக் போட்டு அவரை அசிங்கப்படுத்துறாங்க. ஏன் ஒருத்தர் ரெண்டு பேர் பேசுறதுலாம் வந்து பெருசா பேசுறியா அப்படின்னு சொல்லும்போது சாதாரண ஆட்கள் பேசலைங்க. பாஜக ஐடி விங்ஸில் இருக்கிறவங்களே அதை பற்றி பேசுறாங்க. அதுதான் நமக்கு வருத்தமாக இருக்குதுங்க. இப்போ அதிமுக காரங்க தரக்குறைவா பேசுனா நாங்கள் தரக்குறைவா பேசக்கூடாதா அப்படின்னு கேட்டீங்கன்னா, உங்க தலைவர் எப்படி நடந்துக்கிறாரோ அடுத்த கட்சிக்கிட்ட அதே மாதிரி நீங்க நடந்துக்கிட்டாதான் அந்த தலைவருக்கு பெருமைங்க. இப்போ அதிமுக தலைவர்கள் அண்ணாமலை பற்றி என்ன தரைக்குறைவா பேசிருக்காங்களோ அதை ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் அண்ணாமலை அவர்கள் எந்த நிலையை இருந்தாலும் தரம் தாழாம அந்த கட்சிக்கு ஆலோசனை வழங்கியிருக்கின்ற விஷயத்தை ஒரு பக்கம்.
ரெண்டுத்தையும் நீங்கள் போட்டுட்டு நாங்களும் கண்ணிய குறைவாக அதிமுக காரங்களை விமர்சனம் பண்ண மாட்டோம். நாங்கள் மக்களுக்கானவர்கள், மக்களுக்கு என்ன தேவையோ அந்த அடிப்படை விஷயங்களை மட்டும்தான் நாங்கள் பேசுவோம். அதனால தான் நாங்கள் அதிமுகவிலிருந்து திமுகவிலிருந்து மாறுபட்டவர்கள். எங்களை விமர்சனம் பண்ணுறாங்கன்னா அவங்களுக்கு பாஜக பற்றி குறை சொல்வதற்கு வேற எதுவும் கிடைக்கல, அதனால அண்ணாமலையை பிடிச்சிக்கிட்டு தொங்குறாங்க, அசிங்கமாக பேசுகிறாங்க. பாஜக செய்த தவறு என்னன்னு சொல்லிட்டு சுட்டி காட்டுகின்ற போது அந்த தவறை நாங்கள் திருத்திக் கொள்ளலாம். அதை விட்டுப்புட்டு அதிமுக காரங்களா இருந்தாலும் சரி திமுக காரங்களா இருந்தாலும் சரி அண்ணாமலை பற்றி பேசுறாங்க. நாங்கள் 10 ஆண்டு காலம் ஆட்சி ஆண்டு இருக்குமா இல்லையா? அந்த ஆட்சியில குறைகள் இருக்குமா இல்லையா? அந்த குறைகளை சுட்டி காட்டலாமே. அந்த குறைகளை சுட்டி காட்ட தெரியாம இல்ல ஆட்சியில குறை இல்லை என்ற ஒரே காரணத்துக்காக அண்ணாமலையை காலி பண்ணலாமா? அசிங்கமா பேசாம ஆலோசனை வழங்குகின்ற தலைவரை இப்படி அசிங்கப்படுத்துறாங்க அப்படின்னு மக்கள் முன்னாடி கொண்டு போய் சேர்த்தீங்கன்னா தலைவர் தொண்டர்களையும் நல்லா தான் வளர்த்துருக்கிறாருப்பா. அதனால பாஜக இருக்கிறவங்க எல்லோரும் ஒரே மாதிரி இருக்கிறாங்க, ஒரே புள்ளியில் இணைகிறாங்க. உண்மையாக நல்ல மாற்றம் தான். கடந்த கால அரசியல் தலைவர்கள் இருந்து மாறுபட்டு நிற்கிறாங்க அப்படின்னு ஏற்றுக்கொள்ளுகின்ற மனப்பான்மைக்கு வருவாங்க. ஏய், எங்க தலைவருக்கு நாங்கள் விசுவாசத்தை காட்டணுமா இல்லையா? அவனை விட நாங்கள் கீழே இறங்கி வேலை பார்ப்போம். நாங்கள் தர லோக்கல் தெரியுமா, அவன் லோக்கல்னா நாங்கள் தர லோக்கல் பார்க்குறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கீழே இறங்கி நீங்கள் விமர்சனம் பண்ணீங்கன்னு வச்சுங்களேன், அவங்களுக்கும் உங்களுக்கும் வித்தியாசம் கிடையாது. உங்கள் ரெண்டு பேரையும் ஒரே தட்டில் வச்சு தான் பார்ப்பாங்க தமிழக மக்கள். அதனால சிலுவம்பாளையம் சில்லறை என்று எடப்பாடி பழனிசாமி விமர்சிப்பதை முதல்ல நிறுத்திக்கங்க. எடப்பாடி பழனிசாமி சும்மா இல்லை. அதிமுக என்ற பெரிய கழகமானது துரோகத்தால் வீழ்த்தப்பட்டது 2021. மீண்டும் எடப்பாடி பழனிசாமி ஆட்சிக்கு வந்துட்டாருன்னா புரட்சி தலைவர் போல தன்னை நினைச்சுக்குவாரு, அந்த ஆள் வரக்கூடாது என்று சொல்லிவிட்டு வெளிப்படையாக அதிமுக இருக்கவங்க பேசினாங்க. பிறகு எடப்பாடி பழனிசாமி நான் ஏன் விழுந்தேன் என்கின்ற போது யார் யார் அதிமுகவில் தனக்கு எதிராக இருந்து வேலை பார்த்தாங்கிற விஷயத்தெல்லாம் வெளிப்படையாக சொன்னார். அவங்க பேசின ஆடியோலாம் வெளியே விட்டார். ஸோ துரோகத்தால் வீழ்த்தப்பட்டு விட்டால் அந்த ஆளுக்கு ஆளுமை இல்லைன்னு சொல்லக்கூடாதுங்க. பாஜகவை நட்புல வச்சுக்கிட்டு கட்சியும் காப்பாற்றுகின்ற திறமை யாருக்கு இருக்கும்? எடப்பாடி பழனிசாமிக்கு தாங்க இருக்கும். இன்னைக்கு ஆளுங்கட்சியாக இருக்கக்கூடிய திமுக வந்து எப்போ காலில் விழணுமோ அப்போ காலில் விழுறாங்க, எப்போ கழுத்தை பிடிக்கணுமோ அப்போ கழுத்தை பிடிக்கிறாங்க ஆளுங்கட்சியாக இருந்துக்கிட்டு. அதே வேலையைத்தான் எடப்பாடி பழனிசாமியும் செஞ்சாருங்க. எப்போ காலை பிடிக்கணுமோ அப்போ காலை பிடிச்சார், எப்போ கழுத்தை பிடிக்கணும் அப்போ கழுத்தை பிடிச்சாருங்க. எல்லாருமே அவங்கவுங்க கட்சி நலனுக்காக தான் பேசுவாங்க, அவங்கவுங்க கட்சி நலனுக்கான நடவடிக்கையில் தான் இறங்குவாங்க. அது எதிர்கட்சியை பாதிக்கிற மாதிரி இருக்கும். அப்படி பாதிப்பு அடைகின்ற பொழுது ஒருத்தன் கீழ்த்தரமான செயல் ஈடுபட்டால் அதே கீழ்த்தரமான வேலையை நாமளும் செய்யக்கூடாது என்ற கண்ணியம் அரசியல் களத்துக்கு புதுசாக வந்தவங்களுக்கு சொல்லி தெரிய வேண்டியதில்லைன்னு நான் நினைக்கிறேன்.
நம்ம நீண்ட தொலைவு போக வேண்டும் என்றால் நம்ம நல்ல பாதையில் போகணுங்க. அதே மாதிரி கவனமாக ஒவ்வொரு அடியும் எடுத்து வைக்கணுங்க. அது மிக மிக முக்கியங்க. அதனால் சிலுவம்பாளையம் சில்லறை என்று எடப்பாடி பழனிசாமி ஒரு வார்த்தை போடுறதுனால அந்த ஆளை அசிங்கப்படுத்திட முடியாதுங்க. அந்த ஆளுடைய ஆளுமை என்ன என்பது வருகிற நாடாளுமன்ற தேர்தலில் தெரியுங்க. எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் மத்தியில் இருக்கின்ற ஆளுங்கட்சியும் எதிர்கொள்ளணுங்க, தமிழகத்தில் இருக்கின்ற ஆளுங்கட்சியும் எதிர்கொள்ளணுங்க. அதோடு சேர்த்து அவங்களுக்கு விரோதிகள் ஏராளங்க, துரோகியும் ஏராளங்க. அதனால் இந்த 4 முனை போட்டியிலிருந்து எடப்பாடி பழனிசாமி வென்று எழுந்து வரணுங்க. இந்த மாதிரி 4 முனை தாக்குதல் இருக்கின்ற போது யாராலையும் சமாளித்து மேலே வர முடியாதுங்க. இந்த மாதிரி சவால்கள் பாஜகவுக்கும் இருக்குதுங்க. ஒரு பக்கம் அதிமுக, இன்னொரு பக்கம் திமுக, இன்னொரு பக்கம் ஊடகங்கள். இதை மூன்றையும் தாண்டி திமுக கூட்டணிகள்.
பாஜகவுக்கும் 4 முனை தாக்குதல் தான், 4 முனை போட்டி தானுங்க.
என்னப்பா பொது எதிரியா இருக்கக்கூடிய திமுக வீழ்த்த வேண்டும் என்பதற்காக தான் அதிமுக கூட்டம், ஆனால் அதிமுக வரலையே அப்படின்னு சொல்லும்போது அதிமுக இல்லை என்றாலும் வீழ்த்துவதற்கான பலம் எங்ககிட்ட இருக்குன்னா அதற்கான வேலையை நீங்கள் பார்க்கணுங்க. ஆனால் அதிமுக வரல, அதிமுக காரனுடைய எண்ணமெல்லாம் என்னன்னு கேட்டீங்கன்னா பாஜக எங்கேயாவது தன்னுடைய வாக்கை வாங்கிடுமோ, வாக்கை பிரிச்சிடுமோ. ஏன்னா இத்தனை நாளும் கூட்டணியில் இருந்தோம், ரெண்டு பேரும் ஒன்றாக சேர்ந்து பயணித்தோம். பாஜக அனுதாபிகள் அதிமுகவிலும் இருக்கலாம். ஸோ அந்த அனுதாபிகளை பொறுத்த வரைக்கும் அதிமுக விட்டுட்டு பாஜகவுக்கு போயிடக்கூடாது, அதிமுகவிலே இருந்தாலும் பாஜகவுக்கு ஓட்டு போட்டுறக்கூடாது. ஸோ பாஜக மீதும் தன்னுடைய கடுமையான எதிர்ப்பை காட்டுகின்ற போதுதான் ஓஹோ அதிமுக இத்தனை நாளும் ஒரு கூட்டணி கட்சியாக தான் நம்ம தலைமையில் இருக்கிறவங்க பார்த்துருக்காங்க, அதனால திமுகவும் பாஜகவும் ஒரே இடத்துல வச்சு தான் அதிமுக பார்க்குது அப்படின்ற கருத்தியலை அவங்க தொண்டர்களுக்கு உருவாக்க வேண்டும். 31 ஆண்டு காலம் ஆட்சி ஆண்ட கட்சி, அதுவும் புரட்சி தலைவரால் தொடங்கப்பட்டது, தீய சக்தி என்று அடையாளப்பட்ட திமுக எதிராக தொடங்கப்பட்ட ஒரு கட்சி. அந்த கட்சி இந்த மண்ணிலிருந்து அகற்றப்பட வேண்டுமா, இல்லை அந்த கட்சி நிரந்தரமாக இருக்கணுமா? ஸோ எவனோ ஒருத்தன் கட்சியை காப்பாற்றுவேன் என்று வெளியே வந்திருக்கணும்னு நீங்களே ஒன்றா சேர்ந்துக்கின்னு அதை அழிக்கிற மாதிரி சிலுவம்பாளையம் சில்லறை என்று ஹேஷ்டேக் போடலாமா? அது ரொம்ப தப்புங்க. உங்கள் தலைவருக்கு அது பெருமையை சேர்க்காது. இப்போ அதிமுக கதவுகள் உடைக்கப்பட்டது தொடர்பாக அண்ணாமலை அவர்கள் என்ன பேசுறாருன்னு பார்த்துட்டு வாங்க.
இன்னைக்கு கதவை மூடிட்டீங்களா? கதை உடைச்சுக்கிட்டு அதிமுக வெளியே வந்துட்டு இருக்காங்க எங்ககிட்ட. அந்த கதவை உடைச்சுக்கிட்டு நேத்து ஒரு 15 எக்ஸ்எம்எல்ஏ ஒரு எக்ஸ்எம்பி, இன்னும் ஒரு 10 நாள்ல பாருங்க அடுத்த பெரிய ஒரு குரூப் இருப்பாங்க. அண்ணா நீ கதவை மூடுங்க, நாங்கெல்லாம் யாரு கதவையும் தட்டி எங்கேயும் போக விரும்பல. நாங்கள் எங்களுடைய பயணத்துல இனிமையாக சென்று கொண்டிருக்கின்றோம். மக்கள் எங்க பக்கம் இருக்காங்க, நல்லவர்கள் எங்க பக்கம் இருக்காங்க, நல்லாட்சி வேணும்னு நினைக்கிறாங்க. நீங்க கதவை மூடினா கதவை உடைச்சிட்டு வெளியே வர்றாங்க. இது தமிழ்நாட்டு வரலாற்றுல சரித்திரத்துல 15 எக்ஸ்எம்பி ஒரு எக்ஸ்எம்எல்ஏ, 15 எக்ஸ்எம்எல்ஏ ஒரு எக்ஸ்எம்பி ஒரே நாள்ல சேர்ந்ததை பார்த்துருக்கீங்களானே?
கதவை உடைத்துக் கொண்டு அவங்க வெளியே வர்றாங்க. நாங்க எதுக்கு போய் கதவை தட்டணும்? யார் கதவையும் யாரையும் தட்டப்போவதில்லை. எங்களுக்கு மக்களோடு இருக்கின்றோம், மக்கள் மீது நம்பிக்கை இருக்கு, நல்லாட்சியின் பக்கம் மக்கள் நிற்கிறாங்க.
ஜெயக்குமார் அவர்கள் சொன்னாரு, அதிமுக கதவுகள் பாஜக கூட்டணிக்கு மூடப்பட்டு விட்டது, இனி கிடையாது என்று சொன்னாரு. அதுக்கு தான் அண்ணாமலை அவர்கள் சொல்றாரு, ஒரே தருணத்தில் 15 எம்எல்ஏக்கள் ஒரு எம்பி பாஜக இணைந்திருக்காங்க. இது கடந்த காலத்தில் நிகழாத ஒன்று. இன்னும் பாருங்க, இன்னும் 10 நாள் பொறுத்து அப்படிங்கிறாரு. நான் அண்ணாமலை அவர்களுக்கும் சில வார்த்தைகள் சொல்றேன். இந்த மாதிரி அதிமுகவிலிருந்து ஆள் பிடிச்சிட்டாவே பாஜக வளர்ந்து விட்டதாக அர்த்தம் கிடையாது. அப்படி நினைச்சீங்கன்னா இத்தனை நாள் நீங்க உழைச்சிங்களே உழைப்பு அது வீணாயிடும். பாஜக வளர்ப்பதற்காக 196 தொகுதிகள் நடையா நடந்திருக்கிறீங்க. ஒவ்வொரு மீட்டிங்கிலும் 45 மணி நிமிஷம் பேசியிருக்கிறீங்க. அதோட குறைந்தது 2 கிலோமீட்டர் கூட நடந்திருக்கிறீங்க. இப்படி நடையா நடந்து பேசியே தீர்த்து பாஜக வளரல, நான் அதிமுகவில் வந்து ஒரு 10 பேரை தூக்கிட்டேன் அதனால வளர்ந்துடுச்சு, இன்னும் 10 பேரை தூக்குவேன் அதனால வளர்ந்துடுச்சு அப்படின்னு சொன்னா உங்க உழைப்புக்கு நீங்களே அதுக்கான மரியாதையை தரல அப்படின்னு ஆயிடுங்க அண்ணாமலை. அதோட போச்சுன்னா இன்னைக்கு திமுக ஆளுங்கட்சியா இருக்குது. திமுகல 9 மந்திரிகள் இருக்காங்க. அந்த 9 மந்திரிகள் அதிமுகல இருந்து போனவங்க தானுங்க. அதனால அதிமுகல இருந்து வேறு கட்சிக்கு போறதுனால அதிமுக பலவீனம் அடைஞ்சு போச்சு அப்படின்னு சொல்ல முடியாதுங்க. அதிமுகல இருந்து நிறைய பேரும் பிரிஞ்சு போய் கட்சி தொடங்குவாங்க. காலத்தால் அதிமுக எதிர்த்து நிற்க முடியாம அவங்க மாற்று கட்சிக்கு போயிடுவாங்க. அந்த மாதிரி இன்னைக்கு அதிமுக பிரிந்தவங்க பாஜக சப்போர்ட்டா பேசலாம். ஆனா எத்தனை நாளைக்கு அவங்க சர்வே பண்ண முடியும்? நிறைய தலைவர்கள் இருக்கிறாங்க, நிறைய தொண்டர்கள் இருக்கிறாங்க. அதனால 4 பேர் போறதுனால அதிமுக பலவீனம் அடையாது. அதுலயும் அண்ணாமலை அவர்கள் சொல்றாரு, எங்க நல்லது செய்யறோமோ அங்க அதிமுக காரங்க வராங்க, எங்க நல்லது நடக்கும் என்று நினைக்கிறாங்களோ அங்க வராங்க அப்படின்னு அதிமுக இருந்து வந்தவங்க தொடர்பாக அண்ணாமலை சொல்றாரு. அவங்கெல்லாம் வேடந்தாங்கல் பறவை போன்று, ஏரியில தண்ணி இல்லை மீன் இல்லைன்னா அவங்க வேற எங்க வேண்டுமானாலும் போவாங்க. அவங்களுடைய ஹிஸ்டரிலாம் எடுத்து பார்த்தா வந்தவங்களை கொண்டாட மாட்டாரு. நிரந்தரமா பாஜக இருந்து இவருக்காக வேலை பார்க்குறாங்க பாருங்க, அவங்கள கொண்டாடுவாரு. பாஜக வந்து நிறைய பேர் அதிமுக போறாங்க. போறவங்கெல்லாம் பாஜக கிடையாது, அண்ணாமலை தான் பாஜக. ஏன்னா அண்ணாமலை என்ற ஒரு ஆளுமையால அதிமுக போகின்ற 100 பேரை மீண்டும் பாஜக உருவாக்க முடியும். தன்னை நம்பணும். தன் கட்சிக்கு அந்த கட்சியில வேலை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வர்றாங்க பாரு, அவங்கள நம்பக்கூடாது, அது கட்சியை அழிச்சிடும். அதனால பாஜக என்றால் அண்ணாமலை, அதிமுக இருந்து வராங்க பாரு அவங்க கிடையாது. இது பாஜக தொண்டர்கள் தெரிஞ்சுக்கணும், அண்ணாமலையும் தெரிஞ்சுக்கணுங்க. அதனை தாண்டி என்னையா 70 ஆண்டு காலம் கட்சி திமுக, அவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா அண்ணாமலை அண்ணாமலை பேசுறாங்க.
அதே மாதிரி வந்து அதிமுக 50 ஆண்டு கால கட்சி 24 மணி நேரம் அண்ணாமலை புராணத்தை பேசுகிறாங்க. நான்லாம் அரசியலுக்கு வந்து 3 ஆண்டு காலம் தாங்க ஆகுறது அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை சொல்லுவார். கிட்டத்தட்ட 31 ஆண்டு காலம் ஆட்சி ஆண்டது, 50 ஆண்டு கால கட்சி தான், 77 ஆட்சிக்கு வந்தது தான், 72 தொடங்கினது தான். ஆனால் அதுக்காக அண்ணாமலை அவர்களை பற்றி அவங்க பேசக்கூடாதா? ஏன்னா எதிரி தானே என்ன ஆயுதத்தை எடுக்கணும் என்பதை முடிவு பண்ணுறான். அதனால் அதிமுக காரங்க அண்ணாமலையை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆயுதமாக பயன்படுத்துகிறாங்க. அதை முறியடிக்க வேண்டியது அண்ணாமலையுடைய கடமைங்க. அப்போ தானே சிறந்த அரசியல்வாதியாக ஆக முடியும். இரண்டாவது, நாங்கள் பாருங்கள் வந்திருக்கின்ற கருத்து கணிப்பில் 21% வாங்கியிருக்கோம் டைம்ஸ் நவ்வில், இந்தியா டுடேவில் 16% வாங்கியிருக்கோம். பார்த்தீங்களா? இன்னும் 70 நாள் இருக்குது. அந்த 70 நாளில் 30% தொடுவோம். ஒரு 24% பெற்று விட்டாலே அது சீட்டாக கன்வெர்ட் ஆகும். நாங்கள் 30% வாங்க போகிறோம், எத்தனை சீட்டு அடிக்கிறோம் பாருங்க அப்படின்னு அண்ணாமலை அவர்கள் நம்பிக்கை தெரிவிக்கிறாரு. அவங்க தொண்டர்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நம்பிக்கை ஊட்டுறாரு. மாற்றுக் கட்சியிலிருந்து வரவங்களுக்கும் நம்பிக்கை ஏற்படுத்துகின்றார். இது நல்ல கருத்து, வரவேற்கக்கூடிய கருத்து. அதனையும் தாண்டி இந்த பங்காளி கட்சியை பொறுத்த வரைக்கும் என்னை பற்றி 24 மணி நேரம் பேசிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி என்னை பற்றி பேசுறதை விட்டுட்டு தமிழக மக்களுக்கு என்ன தேவை, தமிழகத்தில் என்ன பிரச்சனை இருக்குது, இதை பற்றி பேசினாங்கன்னா அந்த கட்சி உருப்படும் அப்படின்னு சொல்கிறாரு. எனக்கு தெரிந்து அந்த கட்சி உருப்பட வேண்டும் என்றால் அண்ணாமலை பற்றியும் பேசணும்னு சொல்லிட்டு அவங்க நினைக்கிறாங்க. இல்லைனா அண்ணாமலை என்ற சுனாமி அதிமுகவை ஆட்டையை போட்டுரும் அப்படின்னு அவங்க பயப்படுறாங்க. அதனால் அண்ணாமலையும் விமர்சித்து ஆக வேண்டும் என்று நினைக்கிறாங்க. அதிமுகவுக்கு நல்ல ஆலோசனை தான். ஆளுங்கட்சியை எதிர்த்தாதான் நம்ம கட்சிக்கு ஓட்டு வரும். ஆளுங்கட்சியுடைய தவறை சுட்டி காட்டினா தான் நம்ம கட்சிக்கு ஓட்டு வரும். அதை விட்டுவிட்டு ஆளுங்கட்சியாக இல்லாமல் ஆட்சி கட்டிலும் இல்லாத அண்ணாமலை ஒரு விமர்சித்தா என்னையா வரப்போகுது அதிமுகவுக்கு அப்படின்னு சொல்றீங்க. அதிமுக காரங்களுக்கு ஒரு பயம், அண்ணாமலை அதிமுகவை ஆட்டை போட்டான், அதனால எல்லாரையும் ஒரே தராசில் வச்சு தான் பார்க்குறாங்க. அதோட போச்சுன்னா பாஜகவுடைய வாக்கு வங்கி உயர்ந்திருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கிற நீங்க அதை உண்மையாக்க வேண்டும் என்று உழைக்கணும். அதே மாதிரி ஒவ்வொரு மீட்டிங்கிலும் நம்மளுக்கு வாக்கு வங்கியானது கருத்து கணிப்பில் அதிகமாக வந்திருக்கிறது. இது உண்மையாக்க வேண்டும் என்றால், இன்னும் உச்சம் தொட வேண்டும் என்றால் நம்ம உழைக்கணும் என்ற விஷயத்தை சொல்லிக்கினே போகணும். நீங்கள் வாக்கு வாங்கின விஷயமா இருந்தாலும் சரி, வாக்கு சதவீதம் அதிகரித்திருப்பதாக இருந்தாலும் சரி, அடுத்தவங்களுக்கு சவால் விடக்கூடாது. ஏன்னா நீங்கள் எப்படி கருத்து கணிப்பை பார்த்து கொண்டாடுகின்றீர்களோ அதே மாதிரி உங்களுக்கு ஆதரவாக வந்திருக்கின்ற கருத்து கணிப்பை பார்த்து எதிராளி வேதனை அடைஞ்சிருப்பான், விரக்தி அடைஞ்சிருப்பான். நாம் என்ன தவற விட்டுட்டோம், ஏன் அவங்க கட்சி வளருது, நம்ம கட்சிக்கு ஏன் இந்த அளவுக்கு வீழ்ச்சி இருக்குது அப்படின்னு அவன் கணக்கு போடுவான்.
ஏன்னா உன்னையும் வீழ்த்தணும்னு நினைக்கிறான், ஆளுங்கட்சியும் வீழ்த்தணும்னு நினைக்கிறான், அடுத்தவனும் வளர்ந்து விடக்கூடாது என்று நினைக்கிறான். ஸோ அவன் உன்னை விட தீவிரமாக இந்த கருத்து கணிப்பை அலசியிருப்பான். அதனால் கருத்து கணிப்பை கொண்டாடுகின்ற அதே தருணத்தில் இந்த வெற்றியை அடக்கத்துடன் கொண்டாடுங்க அப்படின்றதா என்னுடைய கருத்துங்க. இது அண்ணாமலைக்கு சொல்லுகின்ற ஆலோசனை அப்படின்னு கேட்டிங்கன்னா, எனக்கு அரசியல் தெரியுங்க, எல்லாருக்குமான ஆலோசனை தாங்க. அரசியல் களத்தில் முதலாவதாக அடியெடுத்து வைக்கிறவங்க ஆளுமைகளை எப்படி விமர்சனக்கணும்னு தெரிஞ்சுக்கணுங்க. அதிமுகவுடைய கதவுகள் உடைக்கப்பட்டு விட்டு 15 பேர் அதிமுக வெளியேறி பாஜக இணைஞ்சிட்டாங்கன்னா பாஜக பலம் அடைஞ்சு போயிடுச்சுன்னு சொல்ல முடியாது, அதிமுக கூடாரம் காலியாகி போச்சுன்னு சொல்ல முடியாதுங்க. அவ்வளவுதாங்க. இவன் ஒரு விவசாயி, இவனுக்கு என்ன தெரியும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அது ஏன் தப்பு கிடையாதுங்க. நடுநிலையான விமர்சனம், ஒரு கட்சி நல்லா இருக்கணும் என்பதற்கான ஒரு ஆலோசனையாக நான் நினச்சேங்க, அதை சொன்னேங்க. அரசியல் களத்தை கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு 97லேருந்து பார்த்துட்டு இருக்கிறேங்க. அப்படின்னா எத்தனை ஆண்டு காலம்னு பாருங்கள். பல மேடைகளை ஏறி பேசியிருக்கிறேங்க, அவற்றினுடைய வரலாறுகள் உங்களுக்கு தெரியாதுங்க. சரி, நீண்ட புராணங்கள் தேவையில்லை. பாஜக வளருது என்பதில் மாற்று கருத்து கிடையாது. ஏதோ ஒரு கட்சி தேய்கிறது என்பதிலும் மறுக்க முடியாத உண்மை இருக்கிறது. பொறுத்துந்து பார்ப்புங்க. நாடாளுமன்ற தேர்தல் நெருக்கத்தில் தானே இருக்கிறது. உங்கள் கருத்தை சொல்லுங்கள். நன்றி நண்பர்கள்.